கணவன் மனைவி, அரசு மக்கள், முதலாளி தொழிலாளி, இந்த உறவுகள் நிறைய தொல்லைகள் கொண்டவை. அதே சமயம் பிரிக்க முடியாதவை. முதலாளி தொழிலாளி உறவில் முதலாளி என்னதான் சலுகைகளை அள்ளி வழங்கினாலும் தொழிலாளிக்கு திருப்தி ஏற்படாது. தொழிலாளி எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் முதலாளிக்கு நிறைவு ஏற்படாது. தொழிலாளியே இல்லை என்றால் முதலாளி ஏதும் செய்ய முடியாது. முதலாளி இல்லாமல் தொழிலாளி ஏதும் செய்ய முடியாது. இருந்தாலும் இருவரும் முழுதாக சேரவும் முடியாது, முழுமையாக விலகவும் முடியாது. அரசு மக்கள் விவகாரமும் அப்படித்தான். அரசை தேர்ந்தெடுப்பதும் மக்கள்தான், அதற்கு எதிராக போராடுவதும் மக்கள்தான், மக்களை நடத்துவதும் அரசுதான். அதே சமயம் மக்கள் இல்லாத அரசும் இல்லை, அரசு இன்றி மக்களும் இல்லை. கணவன் மனைவி உறவு அப்படிப்பட்டதுதான். தினமும் ஆயிரம் சண்டை சச்சரவுகள் அவர்களுக்குள் நடக்கும். எத்தனையோ பிரச்சனைகள் அவர்களுக்குள் இருக்கும். இருந்தாலும் அவர்களால் ஒருவரை விட்டு ஒருவர் விலகவும் முடியாது, சேர்ந்து வாழாமல் இருக்கவும் முடியாது. இரண்டும் கெட்ட அவஸ்தை நிலை அவர்களுடையது. பகவான் பக்தன் உறவும் அப்படிப்பட்டதே என்கின்றனர் தர்க்கவாதிகள். பகவான் இன்றி பக்தன் இல்லை, பக்தன் இன்றி பகவான் இல்லை என்பது அவர்களது வாதம். வேதாந்தம் இதனை ஏற்கவில்லை. ஆண் பெண் உறவில் இருவரும் மாற முடியாது. அதே நிலையில் சேர்ந்தும் விலகியும் அவர்கள் வாழ்ந்தாக வேண்டும். அரசு மக்கள் நிலையும் அதே கதைதான். முதலாளி தொழிலாளி நிலையும் அப்படியே. எல்லோரும் முதலாளிகளானாலும் வேலை நடக்காது, எல்லோரும் தொழிலாளிகள் என்றாலும் அங்கு எந்த வேலையும் நடைபெறாது. பகவான் பக்தன் உறவு அப்படிப்பட்டது. பக்தனுக்கு முன்னும் பகவான் உண்டு, பக்தனுக்கு பின்னும் பகவான் உண்டு. பக்தன் நிலைக்கு பகவானும் இறங்கி வருவான். பின்னர் தனது நிலைக்கும் பக்தனை உயர்த்துவான். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது என்று பாடுகிறாள் ஆண்டாள். இறைவனோடு நமது உறவை ஒழித்தாலும் ஒழியாது. முன்பு யாதொன்றுமாய் இல்லாது இருந்த நம்மை இப்படி ஆக்கியது அவன்தானே. இதிலிருந்து நம்மை மீட்பவனும் அவனே. அப்படி இருக்க அவனுடைய உறவை நம்மால் எப்படி விலக்க முடியும்? இரண்டு பேர் காசிக்கு புறப்பட்டார்கள். வழிநடைக்காக உணவு, துணிமணிகள் என்று இருவரது தலையின் மீதும் பெரிய சுமை. ஆரம்பத்தில் ஒன்றாக சேர்ந்து புறப்பட்ட இருவரும் வழியில் பிரிய நேரிட்டது. ஒருவர் கிழக்கு பக்கமாக திரும்பி சில முக்கிய தலங்களை பார்த்துவிட்டு காசிக்கு வந்து சேர எண்ணினார். இன்னொருவர் மேற்கு புறமாக சென்று பல தலங்களையும் தரிசித்து புனித நீராடிவிட்டு காசியை அடைய எண்ணினார். காசியில் நடைபெறும் முக்கிய திருவிழா ஒன்றில் கலந்து கொள்வதற்காக இரண்டு பேரும் கிளம்பியிருந்தனர். மேற்கு திசையாக புறப்பட்டவர் தமது பயணத்தை தொடர்ந்து நடத்தினார். வழியில் உள்ள முக்கிய தலங்களை எல்லாம் தரிசித்தார். புனித நதிகளில் நீராடினார். தொடர்ந்து பயணம் செய்து ஒரு வழியாக காசி மாநகரை எட்டினார். காசியில் சொல்லி மாளாத கூட்டம். சத்திரங்கள், திண்ணைகள் எல்லாம் நிரம்பி வழிந்தன. தெருக்களிலெல்லாம் மக்கள் சென்று கொண்டிருக்க நிற்க இடமில்லாமல் திணறினார் இவர். தோளில் பெரிய சுமை, கூட்டமோ நெருக்கி தள்ளுகிறது. இந்த மூட்டையை எங்கே வைப்பது? எப்படி நீராடுவது? எப்படி தரிசனம் செய்வது? திகைத்து போய் நிற்கிறார் இவர். காசிக்கு வந்த தன் நோக்கத்தையும் நிறைவேற்ற முடியாமல், சுமையை வைக்கவும் இடம் தெரியாமல் விழி பிதுங்கி கூட்டத்தில் திணறிக் கொண்டிருக்கிறார். அப்போது மற்றொருவரும் அங்கே வந்து சேர்கிறார். அவர் வேறு யாருமல்ல, இவருடன் ஒன்றாக பயணம் கிளம்பி வழியில் பிரிந்தவர்தான். அவர் இவரை போல் திக்கு முக்காடி கொண்டிருக்கவில்லை. இரண்டு கைகளையும் வீசிக்கொண்டு சாவதானமாக வருகிறார்.
ஆற அமர நிதானமாக தரிசனம் செய்கிறார். நான் முன்னதாகவே வந்துவிட்டேன். வந்து தங்க ஓரிடம் தேடி எனது சுமையை அங்கு இறக்கி வைத்து விட்டேன். அதனால் ஒரு கவலையும் இன்றி நிம்மதியாக எல்லா இடங்களையும் என்னால் சுற்றி பார்க்க முடிந்தது என்கிறார். வாழ்க்கை பயணமும் அப்படிப்பட்டதுதான். கர்ம வினைகள் என்ற பெரிய சுமை ஒவ்வொருவரின் தோள் மீதும் இருக்கிறது. இந்த சுமை இருக்கும் வரை நம்மால் எங்கும் செல்ல முடியாது. கண்ட இடங்களில் அவற்றை இறக்கி வைக்கவும் முடியாது. தெரிந்தவர்களிடத்தில் பொருட்களை ஒப்படைப்பது போல் ஜீவாத்மாவுக்கு தெரிந்தவன், ஜீவாத்மாவை நன்கு அறிந்தவன் அந்த பரமாத்மா ஒருவனே. அதனால் அவனிடத்தில் நமது சுமைகளை இறக்கி வைத்துவிட்டால் அதன் பிறகு எந்த கவலையும் இல்லை. மறுபிறவியாயினும் சரி, அல்லது பல்வேறு உலகங்களில் சஞ்சரிப்பது ஆனாலும் சரி, எந்த கவலையும் இல்லாமல் நிதானமாக வேடிக்கை பார்ப்பது போல் பார்த்து கொண்டு போகலாம். அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே என்கிறார் அருணகிரிநாதர். இதனையே ஆண்டாளும் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தகை புண்ணியம் யாம் உடையேம் என்று குறிப்பிடுகிறார்.